அனைவருக்கும் வணக்கம். முருகன் அடி போற்றி பாடலை தொடங்குகின்றேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவேன். மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன், பல சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன், பல சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன், அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூர் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். அனைவருக்கும் வணக்கம்.